குடியிருக்கிற தலித் மக்களை வந்து அகற்ற சொல்றாரு இல்லையா? யாருக்கிட்ட வாங்கினார்? இந்த லேண்டை தனியார்கிட்ட வாங்கினாரா இல்லை அரசுகிட்ட வாங்கினாரா? தனியார்கிட்ட வாங்கினாருன்னா யாருக்கிட்ட வாங்கினார்? அவர் பேர் என்ன? எவ்வளோ நிலங்கள் வாங்கியிருக்கிறார்? அதுக்கு அவர் எவ்வளோ பணம் வாங்கி கொடுத்துருக்கிறார்? இல்லை அரசுகிட்டனாக்கா அரசு என்ன அடிப்படையில் இந்த நிலத்தை இவர் அனுபவிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு? இந்த ரெண்டு கேள்விக்கும் இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பதில் கிடையாது.
திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் பட்டியலின மக்கள் பல ஆண்டுகளாக வசித்து வரும் அரசு நிலத்தை அளவீடு செய்து ஆணை பெற்றிருக்கிறாராம் ஒரு தனிநபர். அத்துடன் அங்கு குடியிருக்கும் மக்களை வெளியேற்றவும் அப்பகுதியில் இருக்கும் அரசின் சாலையை அகற்றவும் முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் அரசும் அதற்கு உடந்தையாக இருப்பதை கண்டித்து பட்டியலின மக்களின் உரிமைக்காக பேசாதது ஏன் என கேள்வி எழுப்புகிறார் கோபி நயினார். ஸ்டாலினின் திமுக அரசு ஆட்சிக்கு வந்தது முதலே பட்டியலின மக்கள் மீதான வன்முறைகளும் ஒடுக்குமுறைகளும் தலைவிரித்தாடி வருகிறது. வேங்கை வயலில் குடிநீரில் மலம் கலக்கப்பட்டது முதல் வடகாடு மேல்பாதி சின்னதுரை மீதான தாக்குதல், பைக் ஓட்டியதால் கை வெட்டு, கபடியில் தோற்கடித்தால் விரல்கள் வெட்டு, மதுரையிலும் குடிநீரில் மலம் கலப்பு, மிக முக்கியமாக பெரும்பாலும் பட்டியலின மக்களாகவே உள்ள தூய்மை பணியாளர்கள் மீது மீண்டும் மீண்டும் சர்வாதிகார தாக்குதல் என தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை என்றும் திமுக ஆட்சியில் பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழலை நிலவுகிறது என்றும் உண்மையை உடைத்துள்ளார்.
எப்பொழுதுமே வந்து திமுக அரசால் நன்மை கிடையாது. ஏனென்றால் இதை நாங்கள் வந்து எங்க என்ன சொல்றோம்னாக்கா, இவர்களுக்கு போட்ட எல்லா திட்டங்களையும் நீங்க சொல்லுங்க, எந்த திட்டங்கள்ல நாங்கள் வந்து பலனடைஞ்சிருக்கிறோம். அவங்க நடுநட்டு இருந்தாங்க, அது மேல டிராக்டர் ஓட்டினாங்க. ஆனா நான் தலித் இன்ன வரைக்கும் பயிர் செஞ்சு இருக்கிறோம், அதை கேட்க மாட்டேன்றாங்க. அப்ப இந்த அரசு எப்படி இருக்குதுனாக்கா, எந்த அரசு வந்தாலும் சரி, இவங்க பெரியார் பேசினாலும் சரி, என்ன இல்லை வந்து இவங்க வந்து ஒரு மதசார்பு ஆதரவுக்கான அரசாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே தலித்துகளை வஞ்சிக்கிறதுல, தலித்துகளை புறக்கணிக்கிறதுல இவங்க வந்து ஒரே மாதிரியான சிந்தனை உடையவர்கள் தான் இருக்கிறாங்க. அதாவது பிஜேபியை எதிர்ப்பதில் திமுக அரசு தலித் மக்களை ஒரு கருத்து மிக்கவர்களாக அணிதிரள வேண்டும் என்று விரும்புகின்றது திமுக அரசு. ஆனால் தலித் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களுக்காக திமுக அரசை அணுகும் பொழுது அவர்களை பிஜேபி போன்றே எதிர்கொள்கிறது. நாங்கள் உத்தரப்பிரதேசம் இருக்கிறோமா, இல்லை குஜராத்தில் இருக்கிறோமா, இல்லை ராஜஸ்தானில் இருக்கிறோமா, இல்லை பீகாரில் இருக்கிறோமான்னு எங்களுக்கு தெரியல. வட மாநிலங்கள் இருக்கிற மாதிரி ஒரு அச்சம் எங்களுக்கு இப்போ இருக்குது.
தனி நபருக்கு நிலத்தை பதிவு செய்தது எப்படி என்ற கேள்விக்கு விடை கொடுக்காமல் நீதிமன்ற உத்தரவின் பேரிலேயே செயல்படுத்தப்படுகிறது என்ற அரசின் பதிலுக்கு நாக்கை பிடுங்கும் அளவிற்கு திமுக அரசுக்கு கேள்விகளை எழுப்பியுள்ளார் கோபி.
இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கவலைகளை பற்றி, வாழ்வாதாரங்களை பற்றி, அடிப்படை உரிமைகளை பற்றி எல்லாம் கவலைப்பட மாட்டோம், எங்களுக்கு நீதிமன்றம் தான் சொல்லணும்னாக்கா, அப்போ இந்த நீதிமன்றத்தை நீ ஒத்து பண்ணாக்கா, அப்போ நீங்க வந்து திருப்பரங்குன்றத்தில் நீதிமன்ற தீர்ப்பு சரிதானே? அப்ப அங்க மட்டும் நீ சனாதன தர்மத்தை பேசுறல்ல, உன் ஆட்சிக்கு இப்ப பிரச்சனைனா நீ சனாதன தர்மம் பேசுவ, ஆனா தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா நீ சனாதனத்தை பற்றி கவலைப்பட மாட்டேனாக்கா யார் இங்க சனாதனவாதி?
ஆட்சிக்கு பிரச்சனை என்றால் சனாதர்மத்தை பற்றி பேசும் அரசு தலித் மக்களுக்கு பிரச்சனை என்றால் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் என சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்விக்கு பதில் சொல்லுமா ஸ்டாலின் அரசு? பட்டியலின மக்களுக்கான தலைவன் என தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளும் திருமாவோ எதற்கும் வாய் திறக்காமல் திமுக தரும் 2 சீட்டிற்காக திமுகவின் பாவ மூட்டைகளை சுமந்து கொண்டிருக்கிறார் என சாடுகிறார்கள் பட்டியலின மக்கள். திராவிட மாடலின் முதல் ஆட்சியே இந்த லட்சணத்தில் இருக்கும்போது அடுத்து 2.0 என வந்தால் தமிழ்நாடே நாசமாகிவிடும் என எச்சரிக்கிறார்கள் திமுகவின் காட்டாட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்கள். வாக்களிக்கும் முன் சிந்தியுங்கள் மக்களே.